கர்மா அப்படின்றது வந்து தண்டனை கிடையாது, பயிற்சி அப்படின்றத சேர்த்து எடுத்திருக்கேன் அப்படின்னா அதுதான் சத்தியம். கர்மான்றது பழிக்கு பழி வாங்குறதா இருந்தது, இல்ல தண்டனையா இருந்தது அப்படின்னு சொன்னா, நான் இந்த ஜென்மத்துல நான் செஞ்ச கெட்ட விஷயங்களுக்கு நான் இந்த ஜென்மத்திலே அனுபவிக்கணும் இல்லையா? ஸோ நம்ம வந்து எப்போ அந்த ஞானம் நமக்கு வருதோ, அதாவது இந்த ஏத்துக்கக்கூடிய ஞானம் நமக்கு வருதோ, அப்போதான் அந்த கர்மாவை நம்ம எடுத்துட்டு வரோம். இது எல்லாமே மேலுலகங்கள்ல நமக்கு அந்த கைட் மாஸ்டர்ஸ் வந்து கைட் பண்ணுவாங்க. பூமியில இருக்கிற பிரச்சனைகளே மூணு வகையா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், அப்புறம் வந்து பண ரீதியான பிரச்சனைகள். ஸோ பிரச்சனைகள் இருக்கு மேடம், அப்புறம் எப்படி நம்ம அதுல இருந்து வெளியில வருது அப்படின்னு சொன்னா, முதல் விஷயம் நம்ம வந்து கெட்டதை செய்யாம இருக்கணும். அப்போ கர்மானா அனுபவிச்சே ஆகணும், அப்படி எப்படி போக்குறது அப்படின்னு கேட்டா, கர்மா அனுபவிக்கணும் அப்படின்றது விதி எவ்வளோ கரெக்டோ அதே மாதிரி அதுல இருந்து போக்கணுன்றதும் நேச்சரோட லா தான். மாலை வணக்கம். ஸோ இன்னைக்கு மாலை மலர் நிகழ்ச்சியில உங்க அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கான டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, கர்மா என்பது தண்டனை அல்ல, பயிற்சி. அதை பத்தி தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். கர்மா அப்படின்றது வந்து தண்டனை கிடையாது, பயிற்சி அப்படின்றது சேர்த்து எடுத்திருக்கேன் அப்படின்னா அதுதான் சத்தியம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்ம தான் காரணக்கர்த்தா. இங்க வந்து நம்ம ஒரு டூரிஸ்டா வந்திருக்கோம், ஒரு ஹோட்டல்ல ரூம் என்ஜாய் பண்ற மாதிரி நம்ம இருக்க இங்க இருக்கிறதெல்லாம் வந்து உபயோகிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு நம்ம கத்துக்க வேண்டியதை கத்துக்கிட்டு கிளம்பிடுவோம். ஸோ கர்ம சித்தாந்தத்துப்படிதான் இவர்கள் எனக்கு உறவினர்களா வர வேண்டும், நண்பர்களா வர வேண்டும், இவங்க இந்த மாதிரி எனக்கு கஷ்டத்தை கொடுக்கணும். அப்போ நான் என்ன செஞ்சனோ அது எனக்கு திருப்பி வருது அப்படின்னா பழிக்கு பழி வாங்குறதா கர்மா அப்படின்னா கிடையாதுங்க. கர்மான்றது பழிக்கு பழி வாங்குறதா இருந்தது, இல்ல தண்டனையா இருந்தது அப்படின்னு சொன்னா, நான் இந்த ஜென்மத்துல நான் செஞ்ச கெட்ட விஷயங்களுக்கு நான் இந்த ஜென்மத்திலே அனுபவிக்கணும் இல்லையா? எத்தனை பேர் தீமைகளை செஞ்சுட்டு ஆனந்தமா இருக்கிறவங்கள நம்ம பாக்குறோம், நன்மைகளை செஞ்சுட்டு கஷ்டப்படுறவங்கள பாக்குறோம். ஏன் வந்து எப்பயோ செஞ்ச கர்மா இப்ப ஏன் அனுபவிக்கணும்ன்ற கேள்வி எனக்கு ரொம்ப அதிகமா இருந்துட்டே இருந்தது. அப்போக்கப்போ எனக்கு சொன்னா நான் திருத்திப்பேன் இல்லையா? நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்றத இன்னைக்கு எங்க அப்பா அம்மா சொன்னா என்ன என்னால எடுத்துக்க முடியும். நான் அதை மறந்து போய் ஆஹ் நான் அந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சேன்னே தெரியாத அன்னைக்கு வந்து எங்க அப்பா அம்மா, நீ அன்னைக்கு அப்படி செஞ்ச இல்லையா, இன்னைக்கு அதனாலதான் நீ இதை அனுபவிக்கிற, நீ இதை மாத்திக்கோ அப்படின்னு சொன்னா எனக்கு எந்த ஒரு உணர்ச்சியும் இருக்காது. அது மேல நான் பண்ண ஒரு ஃபீலிங்கே இருக்காது. அதாவது எனக்கு அந்த நான் பண்ணிட்டேன்னா அச்சோ சாரிங்க நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன்னா அப்படின்ற அந்த ஞாபகமே இருக்காது இல்லையா? ஆனா எதுக்காக யூனிவர்ஸ் அந்த மாதிரி கொடுக்குது அப்படின்னு சொன்னா, ஏன்னா அது வந்து தண்டனை கிடையாது. முதல்ல ஒரு விஷயம், தண்டனை தான் வந்து நீ இந்த இப்போ செஞ்சனா இப்பவே அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா பழிக்கு பழி வாங்குற விஷயமும் கிடையாது. அப்போ எதுக்கு அப்படின்னு கேட்டா பயிற்சி. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா சின்ன, அதாவது நம்ம வந்து ஒரு தண்டனையை வந்து பயிற்சின்னும் போது நமக்கு அது புரியணும் இல்லையா? நான் செஞ்ச கர்மா என்னன்றது புரிஞ்சுக்கிற அந்த மனப்பக்குவத்துக்கு இந்த ஆன்மா வரணும். அதுக்கப்புறம் தான் இந்த கர்மா வந்து உன்னோட அந்த கர்மா பலன் பலிக்க ஆரம்பிச்சிருச்சு, நீ அதை அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதெல்லாம் அதுதான். ஸோ நம்ம வந்து எப்போ அந்த ஞானம் நமக்கு வருதோ, அதாவது இந்த ஏத்துக்கக்கூடிய ஞானம் நமக்கு வருதோ, அப்போதான் அந்த கர்மாவை நம்ம எடுத்துட்டு வரோம். இது எல்லாமே மேலுலகங்கள்ல நமக்கு அந்த கைட் மாஸ்டர்ஸ் வந்து கைட் பண்ணுவாங்க. இந்தந்த கர்மாக்கள் வந்து நீ அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது, உனக்கு அந்த ஞானம் இருக்கு, இதை நீ கத்துக்க முடியும், பூலோகத்துல போயிட்டு கத்துக்க முடியும். அப்படி நமக்கு ஞானம் இருக்கும்போது கொண்டு வந்தாலே இந்த மாயையில நம்ம மறந்துடுறோம். இப்ப யோசிச்சு பாருங்க, நம்மளே வந்து சின்ன வயசுல வந்து ஆஹ் பசங்களை கூட்டிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பையனுக்கு சின்ன பேகும் பெரிய பையனுக்கு பெருசா கொடுப்போம். அங்க பார்த்துட்டு அந்த பெரிய பையனை பார்த்து சின்ன பையன் கேட்பான், நானும் அண்ணனை மாதிரி பெருசா தூக்குவேன், கொடுங்க கொடுங்க அப்படின்னு கேட்பான். ஆனா அம்மா என்ன சொல்லுவாங்க, வேண்டாம்ப்பா உன்னால தூக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களால அவ்வளவுதான் தூக்க முடியும், அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் இந்த பிரபஞ்சமும் நம்ம மேல ரொம்ப கருணை உள்ளது. எந்த நேரத்துல எந்த கர்மாவும் உன்னால உன்னால வந்து கத்துக்க முடியும் அப்படின்றத டிசைட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நமக்கு கொடுத்து விடும். முதல் முறையா வந்து அந்த ஒரு ஆன்மா இங்க வந்து பிறப்பெடுக்குதுன்னு வச்சுக்கோங்க, கர்மா ஜீரோல இருக்கும், ஜீரோல இருக்குமா? அப்போ வந்து அது வாழ்க்கை நடத்தும் போது தனக்காக என்ன செஞ்சாலும் அது கர்மா கீழே வராது. அது மத்தவங்கள அஃபெக்ட் பண்ணாத வரைக்கும், மத்தவங்கள வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணுச்சு அப்படின்னா அது கெட்ட கர்மா. மத்தவங்களுக்கு உதவி செய்யுது அப்படின்னு சொன்னா அது வந்து நல்லது. அப்போ கிரெடிட் டெபிட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சேர்த்து சேர்த்து வைக்குது. நம்ம கர்மா அப்படின்னா நம்ம செஞ்ச செயலுக்கான பலன். ஆனா கர்மான்றது ஆக்சுவலா நம்ம செய்யற செயல் அப்படின்னு தான் அர்த்தம். ஆனா நம்ம எதை ரெஃபர் பண்ணுவோம்னா செய்யறதோட பலனை ரெஃபர் பண்ணுவோம். எப்பயுமே அதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். நான் செஞ்ச கர்மாண்டா அப்படின்னு சொல்லி சொல்லிப்போம் இல்லையா? நான் செஞ்ச கர்மாவோட பலன் தான் இப்போ நான் அனுபவிக்கிறேன்றது அதோட ஆஹ் உள்கருத்து. இப்போ வந்து வாழ்க்கையில நம்ம முதல் முறையா வரும்போது கர்மாவே இருக்காது. அப்போ நல்லது கெட்டது மாறி மாறி செய்ய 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 அது ஒரு பேக்ல வந்து போட்டுட்டே இருக்கும். அது சஞ்சித கர்மா. எப்போ அந்த ஆத்மாக்கு அது புரிதல், ஏன்னா பூமியில வந்து வாழ்றதே அதுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கே ஒரு நூறு ஜென்மங்கள் எடுத்துரும்.
அதுக்கப்புறமா ஒரு இருநூறு ஜென்மங்கள், ஆண் ஜென்மங்கள், பெண் ஜென்மங்கள் அப்படின்னு அது பழகிறதுக்கே அவ்வளவு நாள் ஆகும். அது முடியும் கர்மா கொடுக்கவே மாட்டாங்க. அது அப்படியே வந்துட்டு போயிட்டு இருக்கும். அந்த கர்மா எல்லாம் சேர்த்து வச்ச கர்மா எல்லாம் மூணு வகையா இருக்கும். என்னன்னா சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, அப்புறம் ஆகாமி கர்மாக்கள். இது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரியும். சஞ்சித கர்மான்னா அந்த ஜென்மங்களா அதாவது சேர்த்து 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 வச்சிருப்போம் இல்லையா, அது சஞ்சித கர்மா. பேங்க் அக்கௌண்ட்ல பேலன்ஸ். அது வந்து கொஞ்சமா இந்த ஜென்மத்துக்கு எடுத்துட்டு வருவோம். அதுவும் வந்து அவங்க கைட் பண்ணுவாங்க. அங்க நான் நிறைய எடுத்துட்டு போறேன், என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை, அந்த பையன், சின்ன பையன் சொன்னா இல்லையா, நான் தூக்குவேன்ப்பா, ப்ளீஸ் கொடுங்கப்பா கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி நானும் என்னால முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கெட்ட கர்மாக்களை சுமந்துட்டு வர்றவங்களும் இருப்பாங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க வந்து தீயவர்கள் அப்படின்னு அர்த்தம் கிடையாது, அவங்க கெட்டவங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ரொம்ப டேரிங்கான சோல்ஸ், ரொம்ப கரேஜியஸான சோல், தைரியசாலியான ஆத்மாக்கள் அவங்க. அவங்க வந்து எல்லா கர்மா எது வந்துட்டு வந்துட்டு போறது, ஒரு ஒரு தடவை சின்ன சின்ன கர்மாக்களை எடுத்துட்டு போறது, கொடுங்க எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பல்கா எடுத்துட்டு வருவாங்க. அவங்கதான் கஷ்டப்படுற ஆன்மாக்கள். அதனால நம்ம நல்லவங்க அவங்க கெட்டவங்க அப்படின்றது கிடையாது நண்பர்கள். அதுதான் வந்து யாரையும் ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு patriji சொன்னாங்க. ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல குறுகிய காலத்துல ஒரு பத்து நாள் பழகிருப்போம், ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இல்ல வாழ் நம்ம சின்ன வயசுல இருந்து பழகிருப்போம், ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருப்போம். எனக்கு தெரியாதா என் பையன் என்ன பண்ணுவான், என் பொண்ணு என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனா அவங்க வந்து இந்த வாழ்க்கை அப்படின்றது அவங்களோட வாழ்நாள், அதாவது இந்த பூமியில நடக்கிற எல்லா பயணத்துல ஒரு பர்சன்ட் தான். அதை வச்சுட்டு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டையும் நம்ம கணக்கிட முடியாது இல்லையா? நம்ம பாக்குற நல்லவங்களும் நல்லவங்க கிடையாது, கெட்டவங்களும் கெட்டவங்க கிடையாது. அப்ப நல்லது கெட்டது அப்படின்றதே கிடையாது. நம்ம வந்து இந்த ஜென்மத்துல இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணணும்னு எடுத்துட்டு வந்திருக்கோம். சினிமால எல்லாருமே வேணும் இல்லையா? வெறும் ஹீரோ மட்டும் இருந்தா சினிமா எப்படி இருக்கிறது, ஹீரோயின் மட்டும் இருந்தா என்ன பண்றது? வில்லன் வேணும், அவங்களுக்கு கஷ்டங்கள் கொடுக்குறவங்க வேணும், அவங்க கஷ்டத்துல இருந்து மீறி எப்படி வெளியில வருவாங்க, அவங்களுக்கு உதவி செய்ய நண்பர்கள் வேணும், அப்படி எல்லாருமே வேணும் இல்லையா? எல்லாரும் ஒரு ஒரு கதாபாத்திரத்தோட வரும், அவ்வளவுதானே தவிர இந்த நல்லவங்க கெட்டவங்க யாருமே கிடையாது. ரொம்ப கஷ்டப்படுறவங்களை பார்த்து ரொம்ப பேர் வந்து சொல்லுவாங்க, எவ்வளவு கர்மா பண்ணானோ இந்த மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி கிடையாது. அவங்க வந்து டேரிங்கா நான் இதை சால்வ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த ஆத்மாக்கள். நமக்கும் இருக்குது மூட்டை, நமக்கு அது தெரியாது. சோ யூஸ்வலா என்ன பண்ணுவாங்கன்னா கைட் மாஸ்டர்ஸ் வந்து சரி ஒரு கிலோ ஆஹ் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு கெட்ட கர்மாக்கள் எடுத்துட்டு போ, ஒன்றரை கிலோ அளவுக்கு நல்ல கர்மா எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பேலன்ஸா கொடுத்துட்டு வருவாங்க. அது எல்லாமே பிறக்கும் பொழுதே நம்ம டிஎன்ஏல பதிஞ்சிருக்கும். இந்த ஜ இந்த ஏஜ்ல உனக்கு இது வரணும், அந்த அந்த வயசு வரும்போது உனக்கு லாபம் வரணும், அப்படி லாபம் நஷ்டம் நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி வர்ற மாதிரி நம்மளே டிசைன் பண்ணிட்டு வந்து வரும். நான் இங்கே வந்த உடனே மறந்துடுறோம், எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம கஷ்டங்களுக்கு காரணம் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு பழி போட ஆரம்பிச்சிரும். ஸோ இதுல இருந்து எப்படி வர்றது? நல்ல விஷயங்களை விட்டுருவோம், அதை நம்ம என்ஜாய் பண்றோம். கெட்ட கர்மாக்கள்ல இருந்து எப்படி நம்ம வெளியில வர்றது? இப்போ நம்ம அனுபவிக்கிற கெட்ட கர்மாக்கள்ல வந்து எண்பது சதவிகிதம் நம்ம கொண்டு வந்த கர்மாக்களே கிடையாது, நம்மளா உருவாக்கிக்கிட்ட கவலைகள். நீங்க தியானம் பண்ண உடனே கர்மாக்கள் போகும். ஞானம் உள்ளவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த எண்பது சதவீதம் கர்மாக்கள் இருக்காது. ஏன் பண்றாங்கன்னா அந்நியாயம் அஞ்ஞானத்தினால பண்றது. நமக்கு வந்து தேவையில்லாம இன்னொருத்தர் வாழ்க்கையில போய் மூக்க நுழைக்கிறதுனாலையும் மத்தவங்களை பத்தி பேசுறதுனாலையும் அதனால நிறைய பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வரும். அது கர்மாவான்னு கேட்டு கிடையாது, நம்மளோட அஞ்ஞானத்தினால வர விஷயங்கள். நம்ம கொண்டு வந்தது என்னமோ இருபது சதவீதம் தான். ஆனா அதுல வந்து நம்ம உருவாக்கிக்கிட்டது, இங்க வந்து உருவாக்கிக்கிட்டது எண்பது சதவீதம். சோ எண்பது சதவீதம் முதல்ல போயிடும். இந்த இருபது சதவீதம் கர்மாக்கள் எது கர்மானே தெரியாது. எல்லாத்துக்கும் கர்மா கர்மா கர்மான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு அங்க தப்பிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அது கர்மா கிடையாது. இப்ப சொந்த வீடு இருக்கு, அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க வீடு கட்டியிருக்கீங்க, அங்க உட்காந்துட்டு பக்கத்து வீட்டுல ஒருத்தர் நச்சு பண்ணிக்கிட்டே இருக்கான், கேட்டை திறந்தா தப்பு, வண்டி நிறுத்தினா தப்பு, இது பண்ணா செடி வச்சா தப்பு அப்படின்னு உங்களை போட்டு நச்சரிச்சுட்டே இருக்கான்னா அது கர்மா. ஏன்னா சொந்த வீடு, எங்கேயும் போய் ஓட முடியாது, ஒளியவும் முடியாது. அதுக்கப்புறம் சொந்த வீட்டை விட்டுட்டு ஓட முடியுமா? ஆனா இதுவே நீங்க வாடகை வீட்டுல இருக்கீங்க, நீங்களா பிரச்சனையை உருவாக்கிக்கிறீங்க, அல்ல அவங்களா வர்றாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்? அங்க தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்கு. நான் வேற வீடை பார்த்துட்டு போயிடலாம். அது கர்மா கிடையாது. பூமியில இருக்கிற பிரச்சனைகளே மூணு வகையா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், அப்புறம் வந்து பண ரீதியான பிரச்சனைகள். உடல் ரீதியான பிரச்சனைகள் நமக்கு தெரியும், அதாவது நீண்ட கால நோய்கள், அதாவது பிபி, சுகரு, கேன்சரு, இந்த மாதிரி கிட்னி ஃபெயிலியர், நிறைய இந்த மாதிரி நோய்கள் இருக்குல்ல. என்னென்ன நோய்கள் இருக்கோ வச்சுக்கோங்க. இந்த சின்ன சின்ன தலைவலி, இல்லைங்க முடி வந்து வெள்ளையாகுதுங்க, அது கர்மாவா? இல்லைங்க ஒரு எண்பது வயசு பாட்டி எனக்கு முழங்கால் வலி இருக்குதுமா, அது கர்மாவா? கிடையாது. வயசாகும் பொழுது உடலோட தன்னோட நிலையை வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதாகும் போது வரலாம், வரும் அப்படின்றது அப்படின்னு கிடையாது. வந்துச்சுன்னா அது வந்து அத்தனை காலம் உழைச்சதுனால அங்க தேஞ்சு போய் வலி வருது, அதெல்லாம் கர்மா கிடையாது. மன ரீதியான பிரச்சனைகள்னா உறவுகள் மூலமா பிரச்சனைகள். நான் சொன்னா பக்கத்து வீட்டுல இல்ல புருஷனா இல்லைன்னு வந்து குழந்தைகளா வரும். குழந்தைங்களை என்ன பண்ண முடியும்? குழந்தை ரூபத்துல உங்களுக்கு பிரச்சனை வந்தா அதை வந்து விளக்கிக்க முடியுமா? விளக்கவே முடியாது. அது வந்து கர்மா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பண ரீதியான பிரச்சனைகள். ரொம்ப பினான்சியலா ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையிலே இருப்பாங்க. எவ்வளோ பிசினஸ் பண்ணாலும் திருப்பி அந்த பிரச்சனையிலே வந்துருவாங்க. அந்த மாதிரி மூணு வகையான பிரச்சனைகள் இருக்கு. ஸோ பிரச்சனைகள் இருக்கு மேடம், அப்புறம் எப்படி நம்ம அதுல இருந்து வெளியில வருது அப்படின்னு சொன்னா, முதல் விஷயம் நம்ம வந்து கெட்டதை செய்யாம இருக்கணும். சஞ்சித கர்மாக்கள் வந்து நம்ம கிட்ட இருக்குது, அதை வந்து இத்தனோண்டு கொஞ்சமா கொண்டு வர்றது பிராரப்த கர்மா. அதுக்கப்புறம் ஆகாமி கர்மாக்கள். ஆகாமி கர்மாக்கள் ஃபியூச்சர் கர்மாக்கள், நம்மளோட செயலை பொறுத்து அது நடக்கும். அப்போ முதல்ல வந்து கெட்டது செய்யறதை நிறுத்திடணும், நல்லது செய்யறத ஆரம்பிக்கணும். அப்ப என்ன ஆகும்? ஆகாமி கர்மாக்கள் வந்து நமக்கு வந்து நல்லபடியா வந்து வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு தயாராயிட்டே இருக்கும். நம்ம ஃபியூச்சர், நம்ம இன்றைய செயல் தான் நாளைய ஃபியூச்சர் தான். அப்போ கர்மானா அனுபவிச்சே ஆகணும், அப்படி எப்படி போக்குறது அப்படின்னு கேட்டா, கர்மா அனுபவிக்கணும் அப்படின்றது விதி எவ்வளோ கரெக்டோ அதே மாதிரி அதுல இருந்து போக்கணுன்றதும் நேச்சரோட லா தான். இப்போ கிராவிட்டி இருக்குது, புவி ஈர்ப்பு சக்தி இருக்குது. ரொம்ப அடர்த்தியான, அதாவது டென்சிட்டியான ஒரு ஆப்ஜெக்டை இழுக்கும் இல்லையா, கீழே விழுந்துடணும். இப்போ ஃபிளைட் எப்படி பறக்குது, ட்ரோன் எல்லாம் எப்படி பறக்குது, அதுக்கு சயின்ஸ் உதவியாக இருக்குல்ல, அந்த மாதிரி தான் அதுவும் வந்து லா ஆஃப் நேச்சர் கீழே தானே வருது. அதுக்கு வந்து அகெயின்ஸ்டா வந்து இன்னொரு பவரை கொடுத்து அதை வந்து பேலன்ஸ் பண்ணி மேலே எழுப்ப முடியும் அப்படின்றத கண்டுபிடிச்சோமா இல்லையா? அதே மாதிரிதான் இதுவும். கர்மா அப்படின்றது பனிஷ்மெண்ட் கிடையாது, ட்ரைனிங். அந்த ட்ரைனிங்கை நம்ம முழுமையாக்கிட்டோம், நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அந்த ஞானத்தை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அனுபவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வளவு சுலபம் கிடையாது நண்பர்களே. இது இதுக்கு வந்து எப்படின்னா, நம்ம ஜெய் நமக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோம், தண்டனை கொடுத்துருக்காங்க, ஜெயிலுக்கு போயிட்டு ஜட்ஜ்மெண்ட் எழுதிட்டாரு, இத்தனை வருடங்கள் கடும் காவல் தண்டனை அப்படின்னு சொல்லி எழுதிட்டாங்க, ஜெயிலுக்கு அமுச்சிட்டாங்க நம்மள. அப்போ என்ன பண்றோம், நம்ம வந்து ஆஹ் அங்க வந்து அட்வொகேட்டை பார்த்து கருணை மனு அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த கைதிகளை அவங்களுக்கே தெரியாம வாட்ச் பண்ணுவாங்க. இப்போ பத்து பதினஞ்சு பேர் அந்த மாதிரி கருணை மனு கொடுத்துருக்காங்கன்னா எல்லாரையும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து அவங்களோட நடத்தை எப்படி நடத்துகிறாங்க, அவங்களுக்குள்ள மன மாற்றம் ஏற்பட்டதா இல்லையா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிட்டு ஒரு ஆறு மாசம் அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கே தெரியாது சிசிடிவி கேமரால இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வந்து தப்புன்னு தூண்டுறதுக்கான வாய்ப்புகளையும் அவங்க உருவாக்குவாங்க. எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கவர்னர் கிட்ட அந்த மனு போகும். காரணமாக இவங்களோட ச வந்து தண்டனை குறைக்கப்பட்டது அப்படின்னு இருக்கு இல்லையா? அதேதான் நண்பர்களே, அது வந்து அங்க இருக்கிற தர்ம தேவதை, தர்மங்கள் அப்படிதான் இருக்கு. அதை பார்த்துதான் இங்க வந்து சட்டங்கள் எழுதப்பட்டது. நீங்க வந்து அந்த என்ன என்ன நம்ம கத்துக்கணுமோ, என்ன கர்மாவோ அதை நான் கத்துக்கிட்டேன், உணர்ந்துட்டேன், மனம் மாற்றம் அடைஞ்சிட்டேன், அதுல நான் இனிமே அந்த தப்பு மறுபடியும் செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்க யூனிவர்ஸுக்கு சொல்லும் பொழுது அது உங்களோட கர்மாவை தள்ளுபடி பண்ணிடும், அதாவது க்ளோஷருக்கு கொண்டு வந்துரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், சேவை செய்யணும். சேவை செய்யும் பொழுதுதான் வந்து அங்க குறையும்.